ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் சூப்பர் எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். கடந்த 3 நாளாக நம்ம மனசில் இருந்த எல்லா கேள்விக்கும் விஜய் காவேரி ரொம்ப அழகாக பதில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கான எபிசோட்லேயும் விஜய் வந்து காவேரி கிட்ட, உன்னை நான் ஆஃபீஸில் எம்டி ஆக்கணும்னு சொல்லி எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சுருந்தேன், நீ வேணால் வந்து அங்கே நேரடியாகவே பாரு அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கத்து சொல்கிறாரு. காவேரி, நீங்கள் அந்த அக்ரிமெண்ட்டால் என்னை நீங்கள் பயமுறுத்தி வச்சிருக்கும் போது எப்படி உங்களை என்னால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு அவங்க சைடில் இருக்க விஷயத்த பேசுகிறாங்க. செம்ம எமோஷனலாக இருந்துச்சு ரெண்டு பேரும் பேசுறது. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா எங்கள் அம்மாவோட பயம் அவங்கிறத தாண்டி என் மனசில் நிறைய கேள்விலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்லிட்டு, நீ வெண்ணிலாவை பற்றி தானே பேசுகிற அப்படிங்கிற மாதிரி விஜய் ஆரம்பிக்கிறாரு. இருந்தாலும் விஜய் நீங்கள் வந்து இப்போ வெண்ணிலாக்கு என்ன நம்பிக்கை கொடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. அதனால் வெண்ணிலா வந்து அவங்க அதாவது குணமானதுக்கப்புறம் அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை விட்டு கொடுத்து நான் அவங்க கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு சம்மதிக்கிறாங்களா அப்படிங்கிறத நான் பார்க்கணும். அப்போ தான் நான் அவங்க கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேணால் பிரிஞ்சிடலாமா அப்படின்னு சொன்னதுமே விஜய் வந்து இடையில காமெடிலாம் பண்ணுறாரு. செம்ம எமோஷனலாக இருக்குங்க உண்மையிலுமே. அப்படியே கண் கலங்க வச்சுட்டாங்க ரெண்டு பேரும் பேசி. எந்த அளவுக்கு ஒருத்தர் ஒருத்தரை லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கான எபிசோட்லாம் பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் அப்படியே அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி தண்ணி வந்துருச்சு. அந்த அளவுக்கு விஜயும் சரி காவேரியும் சரி ரொம்பவுமே புரிஞ்சு பேசுகிறாங்க. இந்த மாதிரிலாம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து புரிஞ்சு பேசுனாங்க அப்படின்னா எந்த குடும்பத்துலையும் சண்டையே வராது, எந்த ஒரு பிரச்சனையுமே வராதுன்னு சொல்லி தாராளமாக சொல்லலாம். ஏன்னா ஓப்பன் அப் ஆகி அவங்கவுங்க மனசில் இருக்கிறத யதார்த்தமாக வெளியில் சொல்லணும். அதே போல் ஆப்போசிட்டில் இருக்கவங்களும் அதை லிசன் பண்ணி கேட்கணும். அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான கரெக்டான ஒரு ஆன்சரை சொன்னாங்க அப்படின்னா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகிடும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கான எபிசோடோட ஒரு பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே நேரத்தில் இதெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அம்மாவை சமாதானப்படுத்துறதா இருக்கட்டும், அடுத்து வெண்ணிலாவோட விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காவேரி அங்கேருந்து வெளியில் போகிறாங்க. மறுபடியும் வந்து விஜய் அப்படியே கட்டி பிடிக்கிறாங்க. பேக்ரவுண்டில் வந்து அந்த விஜய் பாட்டு பிரியமானவளே பாட்டு தான் எனக்கு ஒரு சிநேகிதி சிநேகிதி அந்த பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டு தான் ஓடுது. அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே கிஸ்லாம் பண்ணிட்டு போகிறாங்க. செம்ம சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக இருக்குது. அப்பையும் பார்த்தோம்னா அப்படியே கண் கலங்க வச்சிடுறாங்க. அடுத்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் காவேரியோட அம்மா ஏன் லேட் ஆகிடுச்சு என்ன இதுன்னு கவலைப்படுறியாம்மா, நான் அப்படியே போயிட்டேன்னு நினச்சி அப்படின்னு கேட்கும்போது, நீ அப்படியே அங்கே அவங்க கூட இருந்தாலும் சந்தோஷம் தான் எனக்கு, மொத்தத்தில் என் பொண்ணு நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் எனக்கு தேவைன்னு காவேரியோட அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்த மாதிரி தான். அதுக்கப்புறம் கங்கா பாட்டி எல்லாருமே உட்காந்துருக்காங்க. இங்கே பார்த்தா விஜய் வந்து நீ இந்த அளவுக்கு வந்து என் மேலே லவ் வச்சிருக்க, அதே நேரத்தில் வந்து இந்த பிரச்சனைலாம் இப்படி நீ புரிஞ்சுக்கிட்டு அதை நான் சரி பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் ஒரு பக்கத்து சொல்கிறாரு. காவேரி ஒரு பக்கத்து என் மனசில் இருக்க எல்லாத்தையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் தான் முடிவு எடுக்கணும், நான் இப்போ ரிலாக்ஸாக இருக்கேன் அப்படின்னு காவேரி ஒரு பக்கத்து ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி இப்போ விஜய் வந்து இங்கே தாத்தா உட்காந்துருக்காங்க, வீட்டுக்கு வந்துடுறாரு. தாத்தா கிட்ட பேசுகிறாங்க, தாத்தா விசாரிக்கிறாங்க, எல்லா விஷயத்தையும் நான் பேசுனேன் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிவிட்டு அடுத்து பார்த்தோம்னா வெண்ணிலா விஷயத்தில் இந்த மாதிரி முடிவு எடுக்கணும், அடுத்து நான் எல்லாத்தையும் நம்பிக்கை ஏற்படுத்தி மறுபடியும் நான் அவங்க வீட்டில் போய் பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கலாட்டாவாக சொல்கிறாரு. இதுக்கடையில் பார்த்தோம் அப்படின்னா அந்த நர்ஸ் வந்து வெண்ணிலா வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க, இந்த மாதிரி நிறையா பேசுகிறாங்க அப்படிங்கிறலாம் சொல்கிறாங்க. இப்போ விஜய் வந்து வெண்ணிலாவை பார்க்க கிளம்புறாரு. தாத்தா கிட்ட நம்பிக்கையோடு சொல்லிட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தாத்தா யோசிக்கிறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.